இன்றைக்கி எங்கள் வீட்டோட சமையல் பார்த்துடலாம். என்னோடய எல்லா சமையல் வீடியோஸையும் 7 days 7 cooking சொல்லிட்டு லாங் வீடியோவாக போட்டிருக்கேன். ப்ளீஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல்னால வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ், அப்புறம் பூரி, பூரிக்கு சைடிஷ் பூரி மசாலா, அப்புறம் வடை பொரித்தேன். இப்போ ஃப்ரைட் ரைஸ்க்கு சைடிஷ் வந்து டொமேட்டோ சாஸ். டொமேட்டோ சாஸ் இருந்தாலே போதும், என் பசங்க நல்லா சாப்பிட்ருவாங்க. இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டோட சமையல். Thanks for வாட்சிங். இன்றைக்கி எங்கள் வீட்டோட சமையல் பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் சமையல் தான். லெமன் ரைஸ், லெமனும் தேங்காவும் போட்ட ரைஸ் இது. லெமன் ரைஸ் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சமாக தேங்காய் தூவி விட்டால் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது காலிஃப்ளவரும் பீஸும் பட்டாணியும் போட்டு பொரியல், மசாலாலாம் போட்டு சப்ஜி மாதிரி பொரியல். அப்புறம் தயிர் சாதத்தை கலந்துட்டேன். இது வீட்டில் பண்ண நெல்லிக்காய் ஊறுகாய், குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு ரொம்ப டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறது இது. வீடியோ நான் போடுறேன், எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக கடைசியாக அப்பளம் தான் எங்கள் வீட்டோட. இன்றைக்கி எங்கள் வீட்டோட சமையல் என்னென்னு பார்க்கலாம். எப்பயும் போல் சூடான சாதம், இது பூண்டு தக்காளிலாம் போட்டு பருப்பு ரசம், இது பீன்ஸு பருப்பு உசிலி. துவரம் பருப்பு மட்டும் போட்டு தான் உசிலி பண்ணுவேன் நான், பருப்பு உசிலி. இது காரக்குழம்பு, கத்திரிக்காய் சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு காரக்குழம்பு, தேங்காய் அரைச்சி ஊற்றுனது, நல்லா கெட்டி தயிர். அப்புறம் வீட்டில் பண்ண லெமன் ஊறுகாய். இது நான் வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக ஸ்வீட் முறுக்கு. Thanks for வாட்சிங். இன்றைக்கி எங்கள் வீட்டோட சமையல் பார்த்துடலாம். எப்பயும் போல் ஃபஸ்ட்டு சூடான சாதம். இது பாலக்கீரை கூட்டு. பாலக்கீரையை பாசிப்பருப்பு போட்டு நல்லா வேக வச்சுட்டு தேங்காய் ஜீரகம்லாம் அரைச்சி ஊற்றுறது. சூடு சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் அதை யூஸ்வலாக அப்படி தான் சாப்பிடுவோம். இது கத்திரிக்காய் பொரியல். அப்புறம் இது பூண்டு ரசம், கெட்டி தயிர், தயிர் சாதம் தொட்டுக்கிறதுக்கு ஊறுகாய். என்னோடய எல்லா வீடியோஸுமே இந்த சமையல் வீடியோஸும் நான் வீடியோவாக போட்டிருக்கேன், லாங் வீடியோவாக செக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இன்றைக்கி எங்கள் வீட்டோட சமையல் பார்க்கலாம். இன்றைக்கி ரொம்ப சிம்பிள் சமையல் தான். காலையில் பசங்களை ஸ்கூலுக்கு பண்ண பூரி, தக்காளி குருமா அண்ட் சூடான சாதம். அதுக்கு மேலே நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி பருப்பு பொடி. இந்த பருப்பு பொடி வீட்டில் பண்ணது தான். பருப்பு பூண்டு பொடி இது.
அவ்வளோதான். அதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா எதுவும் இல்லை, ஜஸ்ட்டு மோர் மட்டும் லாஸ்ட்டாக குடிச்சிக்கிறோம், அவ்வளோதான். Thanks for வாட்சிங். இன்றைக்கி எங்கள் வீட்டோட சமையல் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு எப்பயும் போல் சூடான சாதம். இது தக்காளி மிளகு ஜீரகம்லாம் தட்டி போட்ட ரசம். இந்த வெதருக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் சூடாக. இது கேரட் பொரியல், கேரட் தேங்காயெல்லாம் போட்டு பொரியல். இது பீர்க்கங்காய் தோல் வச்சு தொகையல். இது பீர்க்கங்காய் வச்சு கூட்டு பண்ணிவிட்டு அந்த தோல் வச்சு தொகையல். இது இதை சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும் இந்த தொகையல். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ காலையில் பசங்களுக்கு பண்ண உருளைக்கிழங்கு இது. எப்பயும் போல் தயிர். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டோட சமையல். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். இன்றைக்கி எங்கள் வீட்டோட சமையல் பார்க்கலாம். ஒரு சூடான சாதம். இது மணத்தக்காளி கீரை வச்சு பொரியல். நிறைய தேங்காய் போடணும், அப்போ தான் அந்த கசப்பு இருக்காது, ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். சூடு சாதத்தில் போட்டு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால முள்ளங்கி சாம்பார். இப்போ இது லெமன் ரசம், எலுமிச்சம்பழம் போட்டு ரசம், தக்காளி இல்லாமல். இது சேனக்கிழங்கு ரோஸ்ட்டு, நல்லா டீப் ஃப்ரை பண்ணி அப்புறமா எல்லா பொடியும் போட்டு பண்ணுறது. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன் பாட் ரெசிபி, பிரியாணி அது மாதிரி கூட நீங்கள் சைடிஷ் பண்ணிக்கலாம். எப்பயும் போல் தயிர். Thanks for வாட்சிங்.